வீட்டு வாடகைக்கு பண்டமாற்றமாக விபச்சாரம் நடைபெறுவதாக ஒரு செய்தி ஒன்று மக்களை கனடாவில் ஒரு பரபரப்பாக வந்திருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இது நான் முழக்கம் திரு. கனடாவில் வந்து இங்கே ஒன்டாரியோ மாநிலத்தில் பிரம்டன் நகரில் வந்து பல அனைத்துலக மாணவர்கள் வந்து இங்கே படிக்க வந்திருக்கணும். நிறைய பேர் வந்திருக்கணும். அதில் வீடு இல்லாமல் பெரிய கஷ்டம் எல்லாம் படிக்கணும். அந்த இதை பயன்படுத்தி வீட்டு உரிமையாளர்கள் வந்து வீட்டு வாடகைக்கு பணம் பத்துக்கு பதிலாக வந்து இளம் பெண்களில் விபச்சாரத்துக்கு பயன்படுத்தினோம் என்று சொல்லி பெரிய குற்றச்சாட்டு உண்டு. டொரண்டோ சன், அதாவது இங்கே ஒன்டாரியோவில் டொரண்டோ மாநிலத்தில் பல ஆண்டு காலமாக வர்ற ஒரு பிரபல பத்திரிகை வந்து செய்தி வெளியிட்டிருக்கு. அது வந்து ஒரு பிரம்டன் மாநகரனுடைய சிட்டி கவுன்சிலர், அந்த மாநகர சபை உறுப்பினர், தெரிவு செய்யப்பட்டு வர்ற உறுப்பினர் ரொவினா சாண்டோஸ் என்றவர் தான் அதை சொல்லியிருக்கிறார். ஆய்வு செய்து அதை சொல்லியிருக்கிறார். பல்வேறு விஷயங்களை அதில் காய்ச்சிருக்கிறார். அதுக்கு என்ன சொல்கிறான்னு சொல்லி சொன்னால், அங்கே வந்து இருக்கக்கூடிய அனைத்துலக மாணவர்கள், அதாவது கனடாவில் பல்வேறு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் என்று சொல்கிறது. பொதுவாக இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் என்று சொன்னாலும் அந்த பிரம்டன் பகுதியில் இருக்கிற 95 99 வீதமான ஆட்கள் வந்து 95 வீதம்னு சொல்லலாம். அவையில் வந்து இந்தியாவில் இருந்து வர்ற ஆட்கள் தான், வட மாநிலங்களில் இருந்து வர்ற ஆட்கள் தான் கூட. அவைகளில் வந்து பலர் வந்து இளம் பிள்ளைகள் பொதுவாக வரினமாம். அவையில் வந்து கஷ்டப்படினமாம் வந்து ஒரு குடியிருப்பு இல்லாமல். அப்போ அந்த அங்கே இருக்கிற குடியிருப்புகளில் வந்து சட்டவிரோதமாக இல்லீகலாக வந்து, அதாவது ஒரு குடும்பம் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்புன்னு சொன்னால் அது பல குடும்பங்கள் இருக்கக்கூடிய மாதிரி பிரித்து சட்டவிரோதமாக எல்லாம் செய்யணுமாம்னு சொல்லி. இப்போ குறிப்பாக வந்து இந்த நிலக்கீழ் குடியிருப்பு, அதாவது அடித்தளம்னு சொல்கிற ஒரு வீடு இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அந்த வீட்டில் வந்து ஒரு அடித்தளம் இருக்கும். அந்த அடித்தள குடியிருப்பை வந்து வாடகைக்கு விடுவினோம். அது சில குடியிருப்புகள் வந்து 2 எக்ஸிட் இருக்கிறது, அதாவது ஒரு பக்கத்தால் போகிறது இன்னொரு பக்கத்தாலையும் வெளியேறலாம். அந்த சமயம் நெருப்பு வந்தாலோ பாதுகாப்பு காரணங்களால், மற்றது தீயணைப்பு படையிட்ட வந்து அதுக்கான உரிமம் பெற்றிருக்கணும், வந்து பார்த்தா வேலையெல்லாம் இருக்கணும். இங்கே வேறு எலக்ட்ரிக்கல் ஃபயர் கோட் அப்படி என்று நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி இல்லாத இதுகளையும் வந்து வாடகைக்கு விடிக்கணும் அங்கே. அப்போ ஒரு பெரிய வாடகை குடியிருப்புக்கு பெரிய ஒரு தட்டுப்பாடு நிலவு. அதை பயன்படுத்தி இந்த வீட்டு சொந்தக்காரர்களில் பலர் வந்து அங்கே ஒரு உரிமம் முறையும் இருக்குது. அதாவது ஒரு உரிமம் எடுத்து தான் வாடகைக்கு விடணும். இவையில் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னாவும், இந்த ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ், கிஜிஜி போன்ற இதில் வந்து இளம் பெண்களை டார்கெட் பண்ணி இளம் பெண்களை குறி வச்சு விளம்பரம் பண்ணினோமாம். என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் என்று சொல்லி, இது வந்து அந்த நேர போடையில் தானே இப்படி நீங்கள் அதாவது நேரடியாக நீங்கள் வாடகைக்கு பதிலாக வந்து நீங்கள் எங்களோட அந்த விபச்சாரம் செய்யணுமோ அந்த மாதிரி போட இயலாது. இங்கே கனடாவில் அப்படி நீங்கள் பப்ளிக்காக விளம்பரம் பண்ணலாம். அதுக்காக இப்படி இப்படி வேறு வேறு சட்டவிரோதமாக செய்கிறார்கள் எல்லாம் அவை ஒரு குறியீடு மொழிகள் வச்சிருக்கிறார். அப்போ இது வந்து அப்படியான மொழி என்று சொல்லி இவ சொல்கிறா. அது வந்து இங்கிலீஷில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்கிறோம். தமிழில் வந்து நன்மைக்காக நண்பர்கள் என்று சொல்லலாம். அப்படியான ஒரு குறியீடு பேரில் பல விளம்பரங்கள் வருமா. அந்த விளம்பரங்களை ஆராய்ஞ்சு பார்த்து சொன்னால் இதுதான் நடக்குது என்று சொல்லி அவ சொல்கிறா. கணக்க பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டு இளம் பிள்ளைகளாம் வந்து அவைகளுக்கு அந்த பாலுள் உறவு என்ற அந்த நிலை என்னென்று தெரியாமல் கூடி ஒரு இளம் பெண்கள் அவைகளுக்கு ஒரு நாடு புதுசு தான். இங்கே வந்தோன்னா நாடு புதுசு, பண்பாடு புதுசு, வாழ்க்கை முறை புதுசு. அப்பெல்லாம் அதிலே இருந்த மீள முதலே வந்து எங்கே ஒரு இடத்துல வீடு எடுத்துடணும், நாங்கள் இருந்துடணும்னு சொல்லி ஒரு அப்பாவித்தனமாக இருக்கும்போது இப்படியான வீட்டு சொந்தக்காரர்கிட்ட மாட்டுப்படினோம். மாட்டுப்பட்டு பலர் வந்து கர்ப்பமாகி வீட்டையும் திருப்பி போக இயலாமல், அந்த அவமானம் தாங்க முடியாமல் சொந்த நாட்டுக்கோ வீட்டுக்கோ திரும்பி போக இயலாமல் பலர் வந்து இங்கேயே தற்கொலை செய்யணும். அப்போ அவையில் வந்து பிணமாக தான் அந்த சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்படுற படு மோசமான கதையில் நடந்திருக்குன்னு சொல்லி இந்த இவ ரொபினா சாண்டோஸ் வந்து டொரண்டோ சன் பத்திரிகைக்கு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அதுக்கு அவையில் மேயரையும் தொடர்பு கொண்டு கேட்டிருக்கணும். அவர் அந்த பைலோ ஆஃபீஸர்ஸ், அதாவது அங்கே அனுப்பி இதுகளை பார்க்குறதுக்கான நடவடிக்கைகள் எல்லாம் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்கணும். இதுக்கு முன்னதான் நாங்கள் பார்ப்போம் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், அங்கே பிரம்டனில் வந்து ஒரு நிலக்கீழ் குடியிருப்பில் வந்து 26 மாணவர்கள் இருந்திருக்கணும். அப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அதே நேரம் அந்த பிராம்டன் இதை சிச்சுவேஷனாக சொல்லும்போது அங்கே நடைமுறையை பார்க்கும்போது சேரிகள் மாதிரி இருக்காம். இந்தியாவில் இருக்கக்கூடிய சேரிகள் மாதிரி அவ்வளோ மோசமான வாழ்க்கை முறை இருக்காமன்னு சொல்கிறார். அப்போ கனடாவில் வந்து இப்படி ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து வீட்டு தட்டுப்பாடு, அதாவது வாடகை குடியிருப்பு வந்து சரியான தட்டுப்பாடு நிலைமை வந்திருக்குது. அது ஏன்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்து ஒன்டாரியோ அரசு எல்லாம் வந்து கூடுதலாக பொமிட் குடிக்கணும், உரிமம் குடிக்கணும், நீங்கள் கட்டலாம்ண்டு. ஆனால் ஒரு 20,000 பொமிட்டை கொடுத்தா 4,000 வீடும் வந்து ஒரு வருஷத்தில் கட்டப்படாத சூழல்லாம் இங்கே இருக்குதுன்னு சொல்லினோம். அதே நேரம் பிரம்டனில் வந்து இந்த குற்றவியல் வந்து சரியாக கூடிக்கொண்டு போகுது. கார் திருட்டு, ஃப்ராட், மற்றது வீடுகளை உடைச்சி திருடுறது, அப்படியான குற்றவியல்கள் வந்து மிகவும் ஒவ்வொரு வருஷத்துக்கு வருஷம் வந்து இப்போ அதிகரித்து கொண்டு போகுது மக்களே. நன்றி, வணக்கம். வாழ்தலின் இது யாமார்க்கும் குடியல்லோம்.